வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்று அன்னையர் தினம். 1908ஆம் ஆண்டு அமெரிக்காவில் வர்ஜீனியா நகரில் இது தொடங்கப்பட்டது. இப்போது இந்தியா, ஜெர்மனி உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு மேல் இது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் அன்னையரை தெய்வம் என்று சொன்னார்கள். அவர்கள் வணங்கக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள். இதன் காரணமாக குடும்பச் சுமை அன்னையர்களின் மேல் ஏற்றப்பட்டது. பிள்ளைகளுக்காக அவர்கள் தங்களை வருத்திக் கொள்ள வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். இதுதான் அன்னையருக்கான கடமை என்று இந்த சமூகம் வரையறுத்தது. கடந்த கால வரலாற்றையும் நாம் சற்று திரும்பி பார்ப்போம். இந்து பார்ப்பனிய சமூக கட்டமைப்பில் அன்னையர்கள் கணவன் இறந்ததற்கு பிறகு அவர் எரித்த நெருப்பிலேயே உயிரோடு சேர்த்து கொளுத்தினார்கள். அதற்கு உடன்கட்டை ஏறுதல் என்று சொன்னார்கள். அது ஒழிக்கப்பட்டது. அதற்கு பிறகு விதவை பெண்களாக இருக்கின்ற அன்னையர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர்களை இழிவுபடுத்தினார்கள். சமூகத்தில் அவர்கள் அவமானத்திற்குள்ளாக்கப்பட்டார்கள். இப்போது அந்த சிந்தனையிலும் ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. இளம் விதவைகள் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற கருத்து வலிமை பெற்று வருகிறது. இதை எதற்கு சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்து பார்ப்பனியம் கட்டமைத்த பல சமூக கொடுமைகளிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதுதான் பெண்கள் முன்னேற்றத்திற்கான வழி என்பதை இந்த அன்னையர் நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். கடந்த தலைமுறையில் அன்னையர்களாக இருந்தவர்கள் எழுத படிக்க தெரியாதவர்கள், கண்ணீரும் கம்பளையுமாக வாழ்ந்தவர்கள். இன்றைய தலைமுறையில் அன்னையர்களாக இருக்கும் பெண்கள் படித்தவர்கள், வேலை பார்க்கின்றவர்கள், உயர்ந்த பதவிகளில் இருக்கிறவர்கள், தங்களுடைய சுயமரியாதை மதிக்கப்பட வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள். இந்த சுயமரியாதை உணர்வுகளை மதித்து குடும்ப உறவுகளிலும் சமூக உறவுகளிலும் அன்னையர்களை, சகோதரிகளை, பெண்களை மதிக்க வேண்டும் என்பதே இந்த நாளில் நாம் எடுக்கும் சரியான உறுதிமொழி. நன்றி, வணக்கம்.